ஹரி ஓம். திருப்புகழ். போத கந்தரு கோவே நமோ நம நீதி தங்கிய தேவா நமோ நம பூதலந்தனை ஆழ்வாய் நமோ நம பணியாவும் பணியாவும் பூணுகின்ற பிரானே நமோ நம வேடர் தங்கொடி மாலா நமோ நம போதவன் புகழ் சாமி நமோ நம அரிதான அரிதான வேத மந்திர ரூபா நமோ நம ஞான பண்டித நாதா நமோ நம வீர கண்டை கொள் தாளா நமோ நம அழகான அழகான மேனி தங்கிய வேலே நமோ நம வான பைந்தொடி வாழ்வே நமோ நம வீறு கொண்ட விசாகா நமோ நம அருள் தாராய் அருள் தாராய் பாத கஞ்செறி சூராதி மாளவே கூர்மை கொண்டகிலாலே போராடியே பார அண்டர்கள் வானாடு சேர்த்தர அருள்வோனே அருள்வோனே பாதி சந்திரனே சூடும் வேணியர் சூல சங்கரனார் கீத நாயகர் பாரதின் புயமே சேரு சோதியர் கயிலாயர் கயிலாயர் ஆதிசங்கரனார்பாக மாதுமை கோல அம்பிகை மாதா மனோமணி ஆயி சுந்தரி தாயான நாரணி அபிராமி அபிராமி ஆவல் கொண்டு விராலே சிராடவே கோமளம் பல சூழ் கோயில் மீறிய ஆவினன்குடி வாழ்வான தேவர்கள் பெருமாளே பெருமாளே. மேனி தங்கிய வேலே நமோ நம மான பைந்தொடி வாழ்வே நமோ நம வீறு கொண்ட விசாகா நமோ நம அருள் தாராய் அருள் தாராய்.